ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்காக உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி 91ஆம் சங்கீதம், சங்கீதம் 91. தியான வசனம் ஏசாயா 4ஆம் அதிகாரம் 4 முதல் 6 வசனங்கள். ஏசாயா 4ஆம் அதிகாரம் 4 முதல் 6 வசனங்கள். கர்த்தர் சியோன் மலையிலுள்ள எல்லா வாசஸ்தலங்களிலும் அதன் சபைகளின் மேலும் பகலில் மேகத்தையும் புகையையும் இரவில் கொழுந்துவிட்டு எரியும் அக்கினி பிரகாசத்தை உண்டாக்குவார். மகிமையானவைகளின் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கும். பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் பெருங்காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மகிமையான நிழல் இல்லை என்றால் மெய்யான நிழலின் மகத்துவமான செயல்கள் நமக்கு எதை கொடுக்கின்றன என்பதை நாம் தியானித்து வருகிறோம். ரட்சிப்பை அருளுகிறது, ஆறுதலை அருளுகிறது, ஜெயத்தை கொடுக்கிறது என்று சொல்லி பார்த்தோம். தொடர்ந்து இந்த நாளிலே அந்த நிழல் வழிநடத்தும் நிழலாக இருக்கிறது. வழிநடத்தும் நிழல், மெய்யான நிழல் நம்மை வழிநடத்துகிறது. அதைத்தான் இந்த ஏசாயா 4ஆம் அதிகாரம் 4 முதல் 6 வசனங்களிலே பார்க்கிறோம். சியோன் மலையின் வாசஸ்தலங்கள், அதன் சபைகள் ஆகியவையும் அவற்றின் மேல் காணப்படும் மேகம், புகை, அக்கினி பிரகாசம் ஆகியவையும் ஆவிக்குரிய பிரகாரமாக குறிப்பாக பரிசுத்தவான்களின் ஐக்கியமாகிய திருச்சபை, அதனை வழிநடத்துகின்ற பரிசுத்த ஆவியானவரின் மகிமையான பிரசன்னம் இவைகளை குறிக்கின்றன. தேவன் சீனாய் மலையில் தம்முடைய ஜனங்களுக்கு தம்மை வெளிப்படுத்திய வேளைகளிலும் இம்மூன்றினையும் நாம் தெளிவாக காண்கிறோம். யாத்ராகமம் 19ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் மற்றும் 18ஆம் வசனத்திலேயும் 24ஆம் அதிகாரம் 15 முதல் 18 வசனங்களிலேயும் இதை தெளிவாக நாம் பார்க்க முடியும். சீனாய் மலையின் அனுபவம் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்திற்கு நிழலாட்டமாய் இருக்கிறது. பூர்வ நாட்களில் தம்முடைய ஜனங்களை கானானை நோக்கி வழிநடத்தும்படி அவர்கள் நடுவிலே தம்முடைய பரிசுத்த ஆவியானவரை இருக்க கட்டளையிட்டு அவர்களை முற்றுமுடிய நடத்தி இளைப்பாற பண்ணினவர் என்று ஏசாயா 63ஆம் அதிகாரம் 11 முதல் 14 வசனங்களை வாசிக்கின்ற பொழுது விளங்கிக் கொள்ள முடியும். இன்றும் திருச்சபையை நடத்தும்படி தம்முடைய பரிசுத்த ஆவியானவரை அதற்கு ஈவாக அளித்திருக்கிறார் ஆண்டவர். மகிமையானவைகளின் மேலெல்லாம் காவல் உண்டாயிருக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளவாறு பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் பெற்று மகிமையானதொரு ஜீவியம் செய்ய தங்களை அர்ப்பணித்திருக்கும் ஒவ்வொரு தேவ பிள்ளைக்கும் ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய சபையில் பரிசுத்த ஆவியானவரின் விசேஷித்ததொரு வழிநடத்துதலும் பாதுகாப்பும் உண்டு.
இஸ்ரவேல் ஜனங்களின் பிரயாணத்தில் பகலில் மேக ஸ்தம்பம் போல் தோற்றமளித்த தேவ சமூகமே இரவில் அக்கினி ஸ்தம்பம் போல் தோற்றமளித்தது என்பதாக யாத்திராகமம் 14:24 சொல்லுகிறது. இங்கு மேகம் கர்த்தருடைய வழிநடத்துதலையும் பாதுகாவலையும் குறிக்கிறது. அவர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டது முதற்கொண்டு கானானை சென்றடையும் வரை கடந்து சென்ற வனாந்தர பாதை முழுவதிலும் பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. மேகம் கூடாரத்திலிருந்து மேலே எழும்பும்போது அவர்கள் பிரயாணம் பண்ணுவார்கள். மேகம் தங்குமிடத்தில் அவர்கள் பாளையம் இறங்குவார்கள். அவர்கள் கர்த்தருடைய கட்டளையின்படியே பாளையம் இறங்கி இருந்து கர்த்தருடைய கட்டளையின்படியே பிரயாணப்படுவார்கள். பகலிலாகிலும் இரவிலாகிலும் மேகம் எழும்பும் போது பிரயாணப்படுவார்கள் என்பதாக நாம் எண்ணாகமம் 9ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். இதை குறித்து அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் குறிப்பிடுகின்ற பொழுது 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே சொல்லுகின்ற பொழுது, நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் மேகத்துக்கு கீழாய் இருந்தார்கள் என்பதாக எழுதுகிறார். கொள்ளிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் இருந்த பயங்கரமான பெரிய வனாந்தர வழியாக தம்முடைய ஜனங்களை அழைத்து வந்த ஆண்டவர் அந்த பாதையில் அவர்களை தனியே விட்டுவிடவில்லை. அவர்களை காத்து நடத்தும்படி அவர் தம்முடைய பரிசுத்த ஆவியானவரை அவர்கள் நடுவில் இருக்க கட்டளையிட்டார். நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையானது ஒரு வனாந்தர பயணத்திற்கு சமமானதாக குறிப்பிடப்படுகிறது. பரிசுத்த ஆவியானவரின் அதரிசனமான சமூகம் ஒரு கூடாரம் போன்று நம்மை சூழ்ந்து கொண்டிருப்பதினாலேயே பலவித அபாயங்கள் நிறைந்த இந்த வனாந்தர பாதையில் நீங்களும் நானும் பத்திரமாக வழிநடத்தி செல்லுகிறோம். வனாந்தரத்தில் மோதி அடிக்கும் பெருங்காற்றுகளோ பெருமழையோ கடும் வெயிலோ நம்மை சேதப்படுத்துகிறதில்லை. இஸ்ரவேல் புத்திரரை தேவன் வனாந்தரத்தில் மேகத்தினால் நடத்தி வந்தது போல இந்நாட்களிலே தேவ ஆவியானவரே தம்முடைய பிள்ளைகளாகிய உங்களையும் என்னையும் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அனுதினமும் பரிசுத்த ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிற அனுபவம் உனக்கு உண்டா? அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் என்பதாக குறிப்பிடுகிறார். நீங்களும் நானும் தேவனுடைய ஆவியினால் வழிநடத்தப்படுகின்ற பொழுது அவருடைய பிள்ளைகளாக அவர் நம்மை வழி நடத்துகிறார். அவருடைய பிள்ளைகளை குறித்ததான கரிசனை, கவலை, அவர்களை குறித்ததான எல்லா திட்டங்கள் எல்லாம் தகப்பனுக்கு இருப்பதைப் போல என் ஆண்டவர் அவருக்கு பிள்ளையாக நீ நானும் இருக்கின்ற பொழுது அவருடைய திட்டத்தின் பிரகாரமாக பரிபூரணமாக வெற்றி வாழ்க்கைக்கு நேராக நம்மை வழி நடத்தக்கூடியவராக இருக்கிறார்.
அப்படி நடக்கின்ற பொழுது நமக்கு பூரண இளைப்பாறுதல் உண்டாயிருக்கும். எனவே உம்முடைய நல்ல ஆவி என்னை செவ்வையான வழியிலே நடத்துவாராக என்ற விண்ணப்பத்தோடு ஒவ்வொரு நாளும் அவர் தமக்கு இஷ்டமான பாதையில் உன்னை நடத்தி செல்லும்படி உன் கைகளை அவரிடத்திற்கு நீட்டி எவ்வித நிபந்தனையும் இல்லாமல் நீ உன்னை முற்றிலும் அவருக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் உன்னிடத்திலேயும் என்னிடத்திலேயும் எதிர்பார்க்கின்ற ஒரு காரியம். சங்கீதம் 143:10, யோவான் 21ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில் வாசித்து பாருங்கள். உனக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகளில் நீ நடந்து கொண்டிருப்பாய் என்றால், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அவை முடிவிலே உன்னை மரணத்திற்கே கொண்டு செல்லும் என்பதை ஞானி நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே குறிப்பிடுகிறார். இன்றே இப்பொழுதே நீங்களும் நானும் பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்தலுக்கு நேராக திரும்புவோமாக. ஏசாயா 6:4 நாம் பார்க்கிறோம், கூப்பிடுபவர்களின் சத்தத்தால் ஆலயம் புகையினால் நிறைந்தது என்று. இரவும் பகலும் ஜெப தியானத்தினாலும் கர்த்தரை உயர்த்தும் துதியினாலும் நம்முடைய ஜீவியம் நிறைந்திருக்கும் என்றால் மகிமையின் ஆவியானவர் உன்னை முற்றிலும் ஆட்கொண்டு நடத்துவார். விதமாக பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலில் நீயும் நானும் எப்பொழுதும் தங்கியிருப்போம் என்றால் நம்முடைய மறைவிடமாகிய அந்த கூடார நிழலில் நீங்களும் நானும் தீங்கு நாட்களுக்கு மறைத்து காக்கப்படுவோம். ஆகவே அக்கூடார நிழலிலேயே நீங்களும் நானும் நம்முடைய ஜீவிய காலம் முழுவதும் தங்கியிருக்க நாட்டமுடையவர்களாக இருக்க வேண்டும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, அவருடைய பிள்ளையாய், அவருடைய மகனாய் மகளாய் அழைக்கப்பட்டிருக்கிற நீ அவருடைய சமூகத்திலே உன்னை ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாகவே தேவனுடைய பாதுகாவல் உனக்கு உண்டு. அவருடைய கூடார நிழலிலே நீ உன் வாழ்க்கை முழுவதும் தங்கியிருக்க நாட்டமுடையவனாக இருக்கிறாயா? உன்னை வழிநடத்துகிறவராகிய பரிசுத்த ஆவியானவர் உன்னை கொண்டு போகும்படி தான் யோசித்திருக்கும் இடம் எதுவோ அவ்விடத்துக்கு நேர்வழியாய் உன்னை நடத்தி செல்லுவார். இனி நீ அலைந்து திரிவதில்லை. உன்னை அழைத்தவர் நித்தியம் வரை உன்னை நடத்த உண்மையுள்ளவராயிருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, சென்ற நாட்களிலெல்லாம் பொய்யான நிலையற்ற நிழல்களை நம்பி ஏமாற்றமடைந்தவர்களாய் இளைப்பாறுதலின்றி அலைந்து கொண்டிருந்த நம்மை மெய்யான மாறாத நிலையான நித்தியமான நிழலாகிய கர்த்தர் தாமே தம்முடைய மகா பெரிய அன்பினாலும் இரக்கத்தினாலும் அழைத்து தம்மில் மெய்யான இளைப்பாறுதலை கண்டடைய செய்திருக்கிறாரே. நம்மேலுள்ள அவருடைய காருண்யம் எத்தனை பெரியது! இவ்வுலகில் எங்கும் கிடைக்காத விலையேற பெற்ற ஆத்தும ரட்சிப்பையும் ஆறுதலையும் ஜெயத்தையும் அவருக்குள் நீயும் நானும் அனுபவித்து பரிசுத்த ஆவியானவருடைய வழிநடத்தலுக்கு நம்மை ஒப்புக் கொடுக்க கவனமுடையவர்களாக நாம் இருப்போம் என்றால் எப்பொழுதும் நீங்காத நிழலாகிய அவர் தம்முடைய ஆலோசனையின்படியே மரண பரியந்தம் நம்மை நடத்தி முடிவிலே நித்திய மகிமையில் நம்மை சேர்ப்பார். செபிப்போம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, எங்களுடைய வழிநடத்தும் நிழலாக இருக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீர் கரம் பிடித்து வழிநடத்தும்படியாக ஆண்டவரே, உம்முடைய சித்தம் எதுவோ அது எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறத்தக்கதாக வழிநடத்தும் வல்லமையுள்ள உம்முடைய கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். மரணபரியந்தம் எங்களை நடத்தி மகிமையிலே சேர்க்கிற எங்கள் தேவனுடைய கரத்திலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எந்த சூழ்நிலையிலேயும் எங்களுடைய மனம் போகிற போக்கிலே எங்களுடைய சுய ஆசைகளுக்கு நாங்கள் இடம் கொடுத்து தேவனுடைய சித்தத்தை நாங்கள் மீறி விடாதபடி உம்முடைய சித்தத்தின்படி, உம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி நீர் எங்களை வழிநடத்தும் என்று சொல்லி எங்களுடைய சித்தத்தை எல்லாம் உம்முடைய பாதத்திலே தூசியாக்குகிறோம். உம்முடைய பலிபீடத்திலே எரிக்கும்படியாய் கொடுக்கிறோம். நீர் எங்களை வழிநடத்தும். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.